மிக குறைவான நாட்களில் மிக குறைவான செலவில் எடுக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம்னா அது ஸ்ரீதருடைய இயக்கத்திலே உருவான நெஞ்சில் ஓர் ஆலயம் திரைப்படம். அந்த படத்திலே முத்து முத்தாக பல அழகான பாடல்களை எழுதியிருந்தார் கவிஞர் kannadasan. பாடல்களை எழுதுவதற்காக கவிஞர் kannadasan ஸ்ரீதருடைய சித்ராலயா அலுவலகத்துக்கு வந்தபோது அந்த படத்துடைய கதை முழுவதையும் ஸ்ரீதர் கண்ணதாசனிடம் சொன்னார். கதையை கேட்ட கவிஞர் kannadasan, கதை ரொம்ப நல்லா தான் இருக்குது, ஆனால் எந்த கணவனாவது நான் இறந்ததுக்கு பின்னாலே நீ மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய மனைவியிடம் சொல்வானா? அதே மாதிரி தனக்கு மருத்துவம் பார்க்கின்ற மருத்துவரிடம் நான் இறந்ததற்கு பின்னாலே உங்களுடைய மனைவியாக என்னுடைய மனைவி ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்பானா? இதெல்லாம் நம்முடைய பண்பாட்டுக்கு கொஞ்சமும் ஒத்து வராத காட்சிகளாச்சே, இதை ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இந்த காட்சிகளால் இந்த படத்தினுடைய வெற்றி பாதிக்கப்பட்டு விடுமோ அப்படின்ற பயம் எனக்குள்ளே இருக்கிறது என்றார் kannadasan. கதையினுடைய மைய கருத்தை பற்றி கண்ணதாசனே இப்படி ஒரு கேள்வியை கேட்டதுக்கு பின்னால் மிகப்பெரிய மன சஞ்சலத்துக்கு ஆளானார் ஸ்ரீதர் என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு என்னதான் வழி என்று கவிஞர் கண்ணதாசனிடமே கேட்டார் ஸ்ரீதர். அமைதியாக யோசி என்பது கண்ணதாசனுடைய பதிலாக இருந்தது. அவர் சொன்னபடியே அமைதியாக யோசிக்க தொடங்கினார் ஸ்ரீதர். இந்த கதையிலே தான் நினைத்த புரட்சிகரமான கருத்துக்களும் இடம்பெற வேண்டும். அதே நேரத்தில் கவிஞர் kannadasan கேட்டார்ல கேள்வி, அந்த கேள்விக்கும் கதையிலே பதில் சொல்ல வேண்டும் என்று ஸ்ரீதர் சிந்தித்த போது அவருக்கு ஒரு வழி புலப்பட்டது. ஒரு புதிய காட்சியை அந்த படத்திலே இணைப்பது என்று முடிவு செய்தார் ஸ்ரீதர். என்னுடைய மரணத்துக்கு பின்னாலே நீ மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய மனைவி கிட்ட அந்த கதாநாயகன் சொன்ன உடனே அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த கதாநாயகி அழத் தொடங்குகிறார். நான் என்ன அப்படி தப்பாக சொல்லிட்டேன்னு நீ விக்கி விக்க அழுற? தன்னுடைய மகள் இளம் வயதிலேயே விதவை ஆயிட்டான்னா அவளுக்கு ஒரு மறுமணம் செய்து வைக்கணும்னு அவங்க அப்பாவோ அம்மாவோ நினைக்க மாட்டாங்களா? தன்னுடைய தங்கை இளம் வயதிலேயே விதவையானா அவளுக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அவளுடைய அண்ணன் நினைக்க மாட்டானா? அது மாதிரி தான் ஒரு கணவன் அப்படின்ற முறையில் உனக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுறேன், இதை என்ன தப்பு என்று தன்னுடைய மனைவியை பார்த்து கேட்பார் அந்த கதாநாயகன். kannadasan கேட்ட கேள்விக்கு இப்படி ஒரு காட்சியின் மூலம் பதில் சொன்ன ஸ்ரீதர் இந்த காட்சியை படமாக்கியதற்கு பின்னாலே கண்ணதாசனுக்கு போட்டு காண்பித்தார். இப்போ நிறைவாக இருக்கிறது ஸ்ரீ, நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில் என்று ஸ்ரீதரை பாராட்டினார் கவிஞர் kannadasan. kannadasan மட்டும் நியாயமான அந்த கேள்வி அன்றைக்கு கேட்டுடாவிட்டால் நிச்சயமாக அந்த காட்சியை நான் படமாக்கி இருக்க மாட்டேன். அதன் காரணமாக அந்த படத்தை மக்கள் நிராகரித்திருக்க கூட வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு கட்டுரையிலே பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர் Sridhar. The greatest showman of India என்று இந்திய ரசிகர்கள் இன்று வரை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ராஜ் கபூர் 2 இடைவேளையுடன் எடுத்த திரைப்படம் தான் மேரா நாம் ஜோக்கர் என்ற திரைப்படம். அந்த படத்தை 3 பகுதிகளாக முதல்ல எடுத்தார்.
ராஜ் கபூர். முதல் பகுதியில் பத்மினி பிரதான வேடம் ஏற்று நடித்திருந்தார். இரண்டாவது பகுதியில் சிமி கதாநாயகன் நடித்திருந்தார். மூன்றாவது பகுதியில் ரஷ்ய சர்க்கஸ் பெண்மணி ஒருவர் முக்கியமான கதாபாத்திரத்தை நடித்திருந்தார். ஒவ்வொரு பகுதியும் 13,000 அடிகள். அந்த காலகட்டத்தில் ஸ்ரீதருக்கு மிகவும் நெருக்கமான நண்பராக இருந்த ராஜ் கபூர் எல்லா பகுதிகளையும் ஸ்ரீதருக்கு போட்டு காட்டினார். ஒவ்வொரு பகுதியுமே பார்க்கறதுக்கு தனித்தனியாக மிகச்சிறப்பாக அமைந்திருந்தது. அதனால் இதையே தனித்தனியாக நீங்கள் வெளியிடக்கூடாது என்று ராஜ் கபூரிடம் கேட்டார் ஸ்ரீதர். அவருடைய எண்ணம் என்னவா இருந்ததுன்னா, 3 பாகத்தில் ஏதாவது ஒரு பாகம் வெற்றி பெற்றால் கூட அந்த படம் மிகப்பெரிய லாபத்தை ராஜ் கபூருக்கு ஈட்டி தந்துவிடும் அப்படின்றது தான் ஸ்ரீதருடைய கணக்காக இருந்தது. ஆனால் ஸ்ரீதருடைய கருத்தை ராஜ் கபூர் ஏற்றுக்கொள்ளவில்லை. 39,000 அடி நீளம் இருந்த அந்த திரைப்படத்தை 22,000 அடியாக சுருக்கி 2 இடைவெளிகளிடம் வெளியிட்டார். 80 லட்சம் ரூபாய் செலவிலே அந்த காலத்திலே உருவாக்கப்பட்டிருந்த அந்த படம் தோல்வி படமாக அமைந்து ராஜ் கபூருக்கு மிகப்பெரிய பொருளாதார நட்டத்தை ஏற்படுத்தியது. அந்த படத்தினாலே ராஜ் கபூர் நட்டமடைந்தார் அப்படின்றதுல நான் சொல்ல நினைக்கிற செய்தி, நான் சொல்ல வருகின்ற செய்தியே வேறு என்று ஒரு பதிவிலே எழுதியிருக்கின்ற ஸ்ரீதர், அந்த படத்தினுடைய தோல்வியினால் 1% கூட ராஜ் கபூர் துவண்டு போகவில்லை. அதுதான் அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கிரியேட்டர். இந்த படம் தோல்வி அடைஞ்சா என்ன, என்னுடைய அடுத்த படத்தில் என்னால் நிச்சயமாக இந்த இழப்பை சரி செய்து விட முடியும் என்ற ராஜ் கபூர் அத்தோடு நிற்கலை, சொன்னபடி செய்தும் காட்டினார். அவர் அடுத்தபடியாக தயாரித்த திரைப்படம் எது தெரியுமா? பாபி. அது எப்படிப்பட்ட வெற்றி படமாக அமைந்து எவ்வளவு பெரிய வசூலை குவித்தது என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம் என்று ஒரு கட்டுரையிலே பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர் ஸ்ரீதர். மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபரான TR சுந்தரத்துக்கு நகைச்சுவை நடிகரான KA தங்கவேலுவை ரொம்ப பிடிக்கும். அதன் காரணமாகத்தான் தன்னுடைய படங்கள் பலவற்றில் நடிக்கக்கூடிய வாய்ப்பை தங்கவேலுக்கு கொடுத்தார் அவர். அப்படி அவர் தொடர்ந்து மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தில் நடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற படத்தை மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபரான TR Sundaram ஆரம்பித்தார். தமிழிலே உருவான முதல் வண்ணப்படம் அதுதான். அந்த படம் ஆரம்பிக்கப்பட்ட போது அந்த படத்தில் KA தங்கவேலுக்கு சரியான கதாபாத்திரம் அமையலை. அந்த படத்தில் அவர் நடிப்பதாகவே இல்லை. முதல் முதலாக ஒரு வண்ணப்படத்தை தயாரிக்கிறாங்க, அதுவும் மாடர்ன் தியேட்டர்ஸில் தயாரிக்கிறாங்க. அந்த படத்தில் நாம் இல்லாமல் எப்படி என்று நினைத்த தங்கவேலு நேராக மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபரான TR சுந்தரத்தை சந்தித்தார். உங்களுடைய இத்தனை படங்களை நான் நடிச்சிருக்கேன், இந்த கலர் படத்தில் எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலன்னா எப்படி என்று மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபரான சுந்தரத்திட்ட அவர் கேட்டபோது, என்னப்பா பண்ணுறது, இந்த படத்தில் சரியான பாத்திரம் உனக்கு அமையலை என்றார் அவர். ஒரு சின்ன கதாபாத்திரமானாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுங்க, நான் இந்த படத்தில் நடிச்சே ஆகணும், எனக்கு நீங்கள் சம்பளம் கூட கொடுக்க வேணாம் என்றார் தங்கவேலு. தங்கவேலு அப்படி வாய்ப்பு கேட்டபோது இப்போ அந்த படத்தில் தங்கவேலு நடித்திருக்கிறாரே, அந்த கதாபாத்திரம் மிகச்சிறிய ஒரு கதாபாத்திரமாக இருந்தது. தங்கவேலு நடிக்க தொடங்கியதற்கு பின்னாலே அந்த பாத்திரத்தை கொஞ்சம் பெரிதுபடுத்தியது மட்டும் இல்லாமல் அந்த கதாபாத்திரம் பாடுவதாக ஒரு பாடலையும் சேர்த்தார் TR Sundaram. அந்த படம் வெளியான போது தங்கவேலு அந்த படத்தில் நடித்திருந்த அந்த கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அப்போது தங்கவேலு அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்று சொல்லலாம். தமிழ் சினிமாவிலே சினிமாவுக்கென்றே பல பத்திரிகைகள் வந்து கொண்டிருந்தன அப்படின்னாலும் அந்த பத்திரிகைகளில் மிகப்பெரிய பெயரையும் புகழையும் பெற்றிருந்த ஒரு பத்திரிகைனா அது பேசும் படம். அந்த பேசும் படம் பத்திரிகையிலே பல ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர் SV Sampathkumar. நடிகர் சிவாஜி பராசக்தி திரைப்படத்தில் அறிமுகமான காலகட்டத்திலிருந்து அவரோடு நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு சம்பத்குமாருக்கு கிடைத்தது. அப்பெல்லாம் பேசும் படத்தில் ஒவ்வொரு மாதம் வெளியாகின்ற படங்களில் யார் மிகச்சிறப்பாக நடித்திருக்கிறார்களோ அந்த நடிகர்களை தேர்ந்தெடுத்து இம்மாத நட்சத்திரம் என்ற பெயரிலே அவருடைய புகைப்படத்தையும் போட்டு ஒரு கட்டுரையும் எழுதுவார்கள். பராசக்தி திரைப்படம் வெளியான மாதத்திலே இம்மாத நட்சத்திரம் என்று சிவாஜி கணேசனை தேர்ந்தெடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த கட்டுரையிலே எதிர்காலத்திலே ஒரு மிகப்பெரிய நடிகராக வருவார் என்றும் பல பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்கும் என்றும் எழுதியிருந்தார் எஸ்.வி. சம்பத்குமார். அவர் என்ன எழுதியிருந்தாரோ அது அப்படியே நடந்தது என்று சொல்லலாம். பராசக்தி திரைப்படத்திலிருந்து சிவாஜி எப்படியாவது பேட்டி கண்டுவிட வேண்டும் என்பது சம்பத்குமாருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் அவ்வளவு எளிதிலே அவரை பேட்டி காண முடியாத அளவுக்கு அவருக்கு திரைப்பட வாய்ப்புகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தன. மனிதனும் மிருகமாகலாம், மனோகரா போன்ற பல படப்பிடிப்புகளுக்கு சிவாஜியோடு எஸ்.வி. சம்பத்குமாரும் சென்றிருக்கிறார். ஆனால் அவரால் பேட்டி எடுக்க முடியல. 1952ஆம் ஆண்டிலே அறிமுகமான சிவாஜி 1953ஆம் ஆண்டிலே தான் எஸ்.வி. சம்பத்குமாரால் பேட்டி காண முடிந்தது. பேசும் படம் பத்திரிகை சிவாஜிக்கும் இன்னொரு நெருக்கமான பந்தமும் உண்டு. சிவாஜிக்கு நடிகர் திலகம் என்ற பட்டத்தை வழங்கியது பேசும் படம் பத்திரிகையுடைய ரசிகர்கள் தான். பேசும் படம் பத்திரிகையுடைய இரு வாசகர்கள் அந்த பத்திரிகைக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார்கள். சிவாஜி கணேசனுடைய நடிப்பை படத்துக்கு படம் நாங்கள் பார்க்குறோம், மிகச்சிறப்பாக நடிக்கிறார், அவருக்கு நடிகர் திலகம் அப்படின்ற ஒரு பட்டத்தை அளித்து பேசும் படம் பாராட்டு விழா ஒன்று நடத்தணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அதுக்காக எங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையும் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்று ஒரு சிறு தொகையும் பேசும் படத்துக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள் அவர். அந்த வாசகருக்கு பதில் கடிதம் எழுதும்போது விழா ஒன்று நடத்தினதுக்கு பின்னால் தான் பத்திரிகையில் செய்தி வரும், அச்சு ஊடகத்துக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இன்றிலிருந்தே நாங்கள் சிவாஜியை நடிகர் திலகம் என்று அழைக்க தொடங்கிவிட்டோம். இனி எங்களுடைய எல்லா கட்டுரைகள்லையும் அவருடைய பெயரோடு நடிகர் திலகம் என்ற பட்டம் இடம்பெறும். நீங்கள் இந்த விழா நடத்துறதுக்காக அமைச்ச தொகையை உங்களுக்கே திருப்பி அனுப்பியிருக்கிறோம் என்று கடிதம் எழுதியதோடு மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு கடிதத்தை எழுதி அவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன் என்ற தகவலையும் பேசும் படம் பத்திரிகையுடைய அதிபரான TV ராம்நாத்திடம் சொன்னார் சம்பத்குமார். அருமையான வேலை செய்த இன்று முதல் சிவாஜியை பற்றி எந்த கட்டுரை எழுதினாலும் நடிகர் திலகம் என்ற பட்டத்தோடு சேர்த்து எழுத தொடங்கு என்று அவரை ஊக்குவித்தார் TV Ramnath. இப்படி நடிகர் திலகத்துக்கு பேசும் படம் அளித்த அந்த நடிகர் திலகம் என்ற பட்டம் முதல் முதலாக திரையில் இடம்பெற்றது எப்போது தெரியுமா? அம்பிகாபதி படத்தினுடைய வெளியீட்டின் போது தான். அந்த படத்தினுடைய டைட்டிலில் தான் சிவாஜிக்கு முன்னாலே நடிகர் திலகம் என்ற பட்டம் இடம்பெற்றிருந்தது.